ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி. அதாவது இன்றைக்கி நான் முத்திரைகள் பற்றி சொல்ல போகிறேன். இந்த முத்திரைகளில் யார் செய்கிறது, யார் செய்யக்கூடாது, எவ்வளோ நேரம் செய்கிறது, எப்படி செய்கிறது, எல்லா டீட்டெயிலும் கிளியராக கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? ஃபஸ்ட்டு முத்திரைகள்னால் என்ன? முத்திரைகள் வந்து காற்றின் அடிப்படையில், பஞ்ச தத்துவத்தின் அடிப்படையில் வேலை பார்க்குறது. அதாவது பஞ்ச தத்துவம்னா என்னென்னது? இந்த சுண்டு விரல் நீரின் தன்மையும், இந்த மோதிர விரல் மண்ணின் தன்மையும், நடுவிரல் ஆகாயத்தின் தன்மையும், ஆள்காட்டி விரல் காற்றின் தன்மையும், பெருவிரல் நெருப்பின் தன்மையும் குறிக்கிறது. சரியா? அப்போது இந்த முத்திரைகள் வந்து பண்ணும்போது மார்னிங் 4 to 7 o'clock முத்திரைகள் பண்ணுற உகந்த டைமாக இருக்கிறது. நம்ம எம்டி ஸ்டொமக்கில் முத்திரைகள் வந்து மோஸ்ட்லி எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுறது ரொம்ப பலனை தருகிறது. முத்திரைகள் முடிச்ச அப்புறம் நல்லா தண்ணி குடிங்க, அது ரொம்ப சிறப்பாக செயல்படும். சரியா? ஃபஸ்ட்டு வந்து முத்திரைகள். இன்றைக்கி நம்ம என்ன முத்திரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழிவு நீக்க முத்திரை. ஃபஸ்ட்டு நம்ம ஏன் கழிவு நீக்க முத்திரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம டே பை டே சாப்பிட்ற உணவில் உள்ள கழிவுகள், நம்ம யூஸ் பண்ணுற மேக்கப் அந்த இதில் உள்ள கழிவுகள், நம்ம எடுக்கிற மெடிசன் உள்ள கழிவுகள், இது எல்லாமே உடம்புல ஒத்தி இருக்கிறது தான் இந்த கழிவுகளின் தேக்கம். அதாவது இந்த கழிவுகள் சரியாக போகாததுனால தான் நம்ம இப்போ சின்ன வயசு உள்ளவங்களுக்கே sugar problem, pressure problem, cancer முதல் எல்லா ப்ராப்ளம், எல்லா விதமான நோய்களுக்கும் ஃபஸ்ட்டு காரணம் நம்ம உடலில் தேங்கியிருக்க கழிவுகளின் தேக்கம் தான். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறது என்னென்னா கழிவு நீக்க முத்திரை. கழிவு நீக்க முத்திரை பண்ணிவிட்டு அப்புறம் வேறு முத்திரை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு முத்திரைகளோட பலன் வந்து நல்லா கிடைக்கும். சரியா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கழிவு நீக்க முத்திரை பண்ணுங்கள். கழிவு நீக்க முத்திரைனா என்ன? அதாவது இது வந்து மண்ணை, இந்த விரல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மண் விரல் அப்படின்னு. மண்ணை கழிவு நீக்க முத்திரைனா மண்ணை அதிகரிக்கிறது. மண்ணை அதிகரிக்கணும்னா இந்த இந்த ரேகையில் வச்சு இந்த பெருவிரல் வந்து நெருப்பு, இதை வச்சு இந்த அழுத்தணும், கொஞ்சம் நல்லா நல்லா அழுத்தணும். சரியா? இதுதான் கழிவு நீக்க முத்திரை. இந்த கழிவு நீக்க முத்திரை மண்ணுனா என்ன அப்படின்னு பார்ப்போம். மண்ணை வந்து நம்ம போடுற மனித கழிவுகள், விலங்கு கழிவுகள், உலோக கழிவுகள் அனைத்தையும் தனக்குள்ளே எடுத்து அதை மறுபடியும் சத்துக்களாக மனிதருக்கு கொடுக்குறதா மண்ணின் தன்மை. மண்ணின் தன்மை வந்து பார்த்திங்கன்னா திடம், சாலிடு. மண்ணின் தன்மை திடம், சாலிடு. சரியா? அப்போது மண் வந்து நம்ம மண்ணை வந்து அதிகரிக்கும் போது நமக்கு தேவையில்லாத பயங்கள் குறைகிறது. நம்ம வந்து ரொம்ப நாளாக ஒரு ஒர்க்கை செய்ய முடியாமல் தள்ளி போட்டிருக்க ஒர்க்கை நம்மளால் செய்ய முடிகிறது. இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் 40 இயர்ஸ்க்கு அபோவ் வரக்கூடிய இந்த ஃபேஸில் வரக்கூடிய பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் சால்வ் ஆகுறது. அது பிறகு இது யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது?
16 இயர்ஸ்க்கு அப்புறம் உள்ளவங்க தான் செய்யணும். ஏன் அப்படின்னா 16 இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்க செய்தாங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இப்போ 12 இயர்ஸ் கேர்ள் பேபி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம என்னென்னா மண்ணை அதிகரிக்குது. மண்ணிலிருந்து தான் நம்ம வந்து எல்லா சக்திகளையும் நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைவரையும் மண்ணிலிருந்து தான் நம்ம பெறுதோம். அப்போ இந்த முத்திரை பார்த்திங்கன்னா மண்ணை அதிகரிக்கிறது. மண்ணை அதிகரிக்கிறதுனால அந்த 12 இயர்ஸ் கேர்ள் பேபி செய்தாங்கன்னா அவங்க உடனே ஏஜ் அட்டம்ப்ட் பண்ணுவாங்க. அதனால் 12 இயர்ஸ் கேர்ள் பேபி, அதாவது அதனால் 16 இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்க யாருமே பண்ணக்கூடாது. இப்போ ஒரு பாய் பேபி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் அதிகமாக ஹார்மோன் ப்ராப்ளம் வரும். அதனால் அவங்களையும் பண்ண சொல்லக்கூடாது. யாருமே 16 இயர்ஸ் அப்புறம் உள்ளவங்க தான் பண்ணணும் கண்டிப்பாக. அப்புறம் ப்ரெக்னன்சி லேடி எந்த முத்திரையுமே மேக்ஸிமம் பண்ணக்கூடாது. முத்திரைகள் பண்ணுறது தவிர்க்கலாம். பீரியட்ஸில் உள்ளவங்க பண்ணக்கூடாது. ரூட் கனல் பண்ணவங்க பண்ணக்கூடாது. லென்ஸ் வச்சுருக்கவங்க பண்ணக்கூடாது. இந்த பிரெயின் டியூமர் இருக்கவங்க பண்ணக்கூடாது. இருதய சிகிச்சை பண்ணினவங்க பண்ணக்கூடாது. அதாவது எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ் ஏதாவது வச்சுருக்காங்க, குழந்தை கருத்தடை சாதனம் ஏதாவது வச்சுருக்காங்க, நமக்கு மூட்டு முறிஞ்சு அதில் ஃப்ராக்ஷன் அந்த மாதிரி பிளேட் ஏதாவது வச்சுருக்காங்க, அந்த மாதிரி உள்ளவங்க யாருமே இந்த கழிவு நீக்க முத்திரை பண்ணக்கூடாது. சரியா? அப்போ அதேமாரி அவங்க பண்ணாங்கன்னா அந்த கழிவு நீக்க முத்திரை பண்ணும்போது அவங்களுக்கு ஏதோ கழிவுகள் நம்ம பாடி பார்ட்ஸில் இருக்குது, அதை தள்ளணும் அப்படின்னு அதை ட்ரை பண்ணோம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளங்கள் வரலாம். இது வந்து இந்த கழிவு நீக்க முத்திரை எவ்வளோ நேரம் பண்ணணும்னா morning 5 to 24 minutes, evening 5 to 24 minutes நீங்கள் செய்து வரலாம். அதாவது நல்ல பாடி ஹீட்டாக உள்ளவங்க 5 to 10 minutes மட்டுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸ் மட்டுமே பண்ணுங்கள் இந்த கழிவு நீக்க முத்திரை. அதுக்கு பிறகு இந்த பஞ்சபூதங்களை எல்லாத்தையும் சமன்படுத்திட்டு அதன் பிறகு நீங்கள் ஒரு 48 டேஸ் இந்த கழிவு நீக்க முத்திரை பண்ணலாம். அது பிறகு எவ்ரி மந்த்ஸு ஒரு 3 டேஸ் மட்டும் பண்ணுங்கள். அதாவது அமாவாசை தினங்கள், அஷ்டமி தினங்களில் அதுக்கு முந்தின நாளும் அந்த அஷ்டமி தினம் அடுத்த நாள் அமாவாசை தினங்களில் அதே மாதிரி தான் அமாவாசை அதுக்கு முதல் நாள் அதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி பண்ணுங்கள். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது வந்து உங்களுக்கு இதில் என்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு இந்த இது கழிவு நீக்க முத்திரை பண்ணும்போது கழிவு நீக்கம் எதனா எப்படி பண்ணுறது அப்படின்னா வாயின் மூலமாக யூரின் மோஷன் இதன் மூலமாக தான் கழிவுகளை நீக்குது. இந்த கழிவு நீக்க முத்திரை செய்யும்போது நம்ம கொஞ்சம் லைட்டான ஃபுட்டுகளை சாப்பிட்றது ரொம்ப பலனை தருகிறது. அதன் பிறகு இந்த கழிவு நீக்க முத்திரை வந்து இந்த சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலவங்களுக்கு வாயில் வந்து கசப்பு தன்மையாக இருக்கும், சிலவங்களுக்கு வந்து புளிப்பு தன்மை, சிலவங்களுக்கு உப்பு தன்மையாக இருக்கும். அப்போ வாயில் வாநீர் வந்து அப்படியே பெருகிட்டே வரும். நீங்கள் வந்து இதை கார்பிள் பண்ணி துப்பிடுங்க, விழுங்கக்கூடாது. சிலவங்களுக்கு வந்து பெண்களுக்கு கழிவுகள் அதிகமாக இருந்ததுன்னா பீரியட்ஸ் வந்து ஏர்லியாக வரும். அதுக்கு ஒரி பண்ண வேண்டாம். பீரியட்ஸ் ஏர்லியாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரி பண்ண வேண்டாம். இது நார்மல் தான். இது வந்து கழிவுகள் வெளியேறுது அப்படின்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். Thank you for வாட்சிங். Thank you.